அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் மகத்தான அருளினால் சென்னை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக நடைபெறுகிற மீலாது பெருவிழாவின் இரண்டாம் அமர்வு கல்லெல்லாம் சொல்லும் சல்லல்லா என்கிற தலைப்பில் கவியரங்கமாக இப்போது நிகழவிருக்கிறது. உலகமெல்லாம் உத்தமர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து உவந்து போற்றப்பட்டு கொண்டிருக்கிற மிக உன்னதமான நேரத்தில் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை இந்த பெருவிழாவை முன்னெடுத்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை கேட்டால், முஹம்மத் என்கிற பெயரை கேட்டால், சில ஊர்களில் இருக்கிற பெரியவர்கள் தனது தோளில் இருக்கிற துண்டை கூட உருவி கையில் கட்டிக்கொள்வார்கள். நம்முடைய பாட்டிமார்களில் சிலர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பெயரை கேட்டவுடன் தலையை முழுவதுமாக தங்களின் முந்தானையினால் மூடிக்கொள்வார்கள். அரபு நாடுகளில் சில பகுதிகளில் பெருமானாரின் பெயர் சொல்ல கேட்கப்படுகிற பொழுது அவர்களது வலது கையை தங்களின் இதயத்தின் பக்கம் கையை வைத்து குனிந்து கொள்வார்கள். மேலை நாடுகளில் சில பகுதிகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரை உச்சரிக்கிற பொழுது ஒதுவுடன் தான் அந்த பெயரை உச்சரித்துக் கொள்வார்கள். இப்படி பெருமானாரின் மீது பெரும் காதலை கொண்ட மனிதர்கள் இந்த உலகின் எல்லா பகுதிகளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை உரைகளால், காவியங்களால், கவிதைகளால், தன் வாழ்வியல் நடைமுறைகளால் பெருமானாரை மெருகூற்றி அவர்களின் வாழ்வை தங்களின் வாழ்வாக வரிந்து கட்டி கொண்டவர்கள் வரலாற்றில் பெயரோடும் புகழோடும் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்கினிய பெருமக்களே, அந்த பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லாம் அறிந்திருக்கின்றன, பெருமானாரை அனைத்தும் உலகத்தில் உள்ள மனிதர்கள் மாத்திரமல்ல, மரங்களும் மட்டைகளும் கூட பெருமானாரை புரிந்து வைத்திருக்கின்றன என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். கல்லெல்லாம் சொல்லும் சல்லல்லா என்கிற தலைப்பில் 4 கவிஞர்கள் கவி பாட வருகிறார்கள். பொதுவாக கவிதை என்பது இதயத்தில் வருகிற அந்த உணர்வுகளை சொற்களால் செதுக்கி வெளிப்படுத்துகின்ற ஒரு கலை. இந்த கலையில் மிகுந்த தேர்ச்சி கொண்டவர்கள்தான் கவியரங்க தலைமை பொறுப்பேற்றிருக்கிற கலைமாமணி திமு அப்துல் காதர் அவர்கள். வரலாற்றை, உலக வரலாற்றை கிமு என்று வகைப்படுத்துவது போல கவியரங்க வரலாற்றை திமு என்றுதான் நாம் வகைப்படுத்தி பார்த்து கொள்ள முடியும். அந்த அளவிற்கு கவியரங்க மேடைகளை கட்டி ஆள்பவர்கள் பேராசிரியர் அவர்கள். அவர்களோடு இணைந்து 4 கவிஞர்கள் அருமையான தலைப்புகளில் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிற சில கற்களை குறித்த பார்வைகளை
என்ன என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணும்?
இல்லை, யாரோ ஒருத்தர் வரலையா?
நமக்கு முன்னால் சொல்லவிருக்கிறார்கள்.
மூணு பேர்.
பெருமானார் கவிதை பாடியிருக்கிறார்களா, அவர்கள் கவிதை எழுதியிருக்கிறார்களா என்றால், பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிதைகளின் ரசிகனாக இருந்திருக்கிறார்கள்.
இல்லை இல்லை, மூணு பேர், மூணு பேர் தான், மூணு பேர் தான்.
மிகுந்த பரவசத்தோடு பலரது கவிதைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல கேட்டு ரசித்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். எதிரிகள் இஸ்லாத்தை தூற்றிய பொழுது அவர்களுக்கு பதில் தருவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை, ஹசான் இப்னு சாபித் என்கிற ஒரு சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியின் முற்றத்தில் அவர்களுக்கென ஒரு தனி மேடை அமைத்து பெருமானார் அவர்கள் பாடச் சொன்னார்கள் என்பது மாத்திரமல்ல, இப்படி ஒரு வாழ்த்தையும் அவர்களுக்கு சொன்னார்கள். அல்லாஹும்ம ஐயிதுஹு பிர்ரூஹில் குதுஸ், ஹஸ்ஸான் இப்னு சாபித்தை ஜிப்ராயில் வளப்படுத்தட்டும், அவரது நாவன்மையை, அவரது வாழ்வை, அவரது வார்த்தைகளை ஜிப்ராயில் பலப்படுத்தி கொடுக்கட்டும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்தினார்கள் என்பதை பார்க்கிறோம். அரபுலகில் லபீத் இப்னு ரபீஆ என்கிற ஒரு மாபெரும் கவிஞன் இருந்தான். இஸ்லாத்தை ஏற்காத நிலைகளிலும் அவனது கவிதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இதயத்தை கவரக்கூடிய வகையில் இருந்தது.
அவனது கவிதைகளை மனனம் செய்த சில தோழர்களை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் வைத்துக் கொண்டு அவரது கவிதைகளை பாடச் சொல்வார்கள். ஒவ்வொரு பாடல் வரிகளாக, கவிதை வரிகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசித்து வந்தார்கள் என்று பார்க்கிறோம். அதிலே அவர்கள் சொன்னதுதான், அலா குல்லு ஷைஇன் மா ஹலல்லாஹு பாத்தில், அல்லாஹுவை தவிர இந்த உலகில் இருக்கிற எல்லாம் அழிந்து போகும் என்கிற ஒரு சொல்லை லபீத் இப்னு ரபீஆ அவனது கவிதை வரிகளாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்த பொழுது சத்தியமான ஒரு வார்த்தையை லபீது சொல்லியிருக்கிறார் என்று மனதார பாராட்டினார்கள் என்பதை பார்க்கிறோம்.
மாவட்ட தலைவர். சென்னை மாவட்ட தலைவர் சாகுல்.
பானத் சுஆத் என்கிற ஒரு பெரும் கவி தொகுப்பு, அதனை தொகுத்தவர் கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் மரியாதையை புரிந்து கொண்டு அவர்களின் மகத்துவத்தை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு தன்னுடைய பொன்னாடையை போர்த்தி கௌரவித்தார்கள் என்கிற அந்த வரலாற்று குறிப்புகளையும் நாம் பார்க்க முடிகிறது. அந்த அளவிற்கு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிதைகளை ரசித்தார்கள். அந்த கவிதைகளின் வழியாகவே பெருமானாரின் வாழ்வில் இடம்பெற்ற சரித்திர குறிப்புகளை கொண்ட சில கற்களை குறித்த கவிதைகளை கவிஞர்கள் பாட வந்திருக்கிறார்கள். பொதுவாகவே இஸ்லாமிய வரலாற்றில் சில முக்கியமான கற்களை நாம் யோசிக்க வேண்டும். அதில் ஹஜ்ருல் அஸ்வத் முதல் இடத்தில் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுவனத்திலிருந்து வந்த ஒரு கல் அது வெண்மையாக இருந்தது. மனிதர்கள் முத்தம் தந்து முத்தம் தந்து அவர்களின் பாவங்களை அது உறிஞ்சிக் கொண்டது என்றார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுபோல காபாவின் முற்றத்தில் இருக்கிற மகாமே இப்ராஹிம், அதுவும் ஒரு கல். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பாதம் பதிந்த ஒரு கல். இறைவா, இந்த நகருக்கு ஒரு நபியை நீ அனுப்பி வை என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் முறையிட்ட பொழுது, அந்த வார்த்தையை அல்லாஹ்விடத்தில் அவர்கள் எடுத்துச் சொன்ன பொழுது அதன் அடையாளமாக சுவடாக அவர்களின் கால்பதம் அங்கே பதிந்தது, பாதம் பதிந்தது என்று வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். அந்த கல்லும் எல்லா ஹாஜிகளின் கல்விலும் கண்ணிலும் நிறைந்திருக்கிற ஒரு கல்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல உஹது மலை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உஹது மலை, இந்த கல் நம்மை பிரியம் கொள்கிறது, நாமும் அதை பிரியப்படுகிறோம் என்றார்கள். இந்த வார்த்தைக்கு பின்னணியில் ஒரு பெரும் வரலாறு இருக்கிறது. நேரத்தின் அருமை கருதி நான் அதனை குறைத்துக் கொள்கிறேன். இந்த கல் நம்மை பிரியம் கொள்கிறது, விரும்புகிறது, நாமும் இந்த மலையை விரும்புகிறோம் என்றார்கள் உஹது மலையை பார்த்து கொண்டு. அன்பிற்கினியவர்களே, அதுபோல காபாவை இடிக்க வந்த அப்ரஹாவின் மீது அபாபில் பறவைகள் வீசிய கற்கள், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் என்கிற அந்த அத்தியாயத்தின் வழியே இந்த வரலாற்றை அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான். தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், சிஜ்ஜீல் என்கிற அந்த கற்களை அந்த அபாபில் பறவைகள் அந்த படைகளின் மீது வீசியது என்று அல்லாஹ் சொல்கிறான். அதுபோல ஒரு குழந்தையின் தாகத்திற்காக வேண்டி ஹஜ்ரத் ஹாஜரா அம்மா அவர்கள் சஃபாவிற்கும் மருவாவிற்கும் இடையில், அந்த இரண்டு கற்களுக்கு இடையில், கற்குன்றுகளுக்கு இடையில் ஓடிய அந்த ஒன்றை அல்லாஹ் சொல்கிற பொழுது அது அல்லாஹுவின் சின்னங்களில் ஒன்று, சஃபாவும் மருவாவும் அல்லாஹுவின் சின்னங்களில் ஒன்று என்று அல்லாஹ் ஷானஹு தஆலா சொல்கிறான். அதுபோல இஸ்லாமிய வரலாற்றில் இன்னொரு கல் இருக்கிறது. பைத்துல் முகத்தஸில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு சென்ற பொழுது டோம் ஆஃப் the rock என்கிற பெயரில் இப்போதும் இருக்கிற ஒரு கல் இருக்கிறது. அந்த கல்லில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனித்து சென்ற அந்த புராக் என்கிற வாகனம் அங்கே கட்டி போடப்பட்டிருந்தது. இன்றும் அது ஒரு நினைவு சின்னமாக பாதுகாக்கப்படுவதை நாம் இப்போதும் பார்க்கிறோம். அதுபோல்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கியிருந்த, அவர்கள் தவம் செய்த ஹிரா குகை இருக்கிறது. அதுபோல சௌர் என்கிற குகை இருக்கிறது. அதுவும் கற்களின் குவியல் தானே. எனவே இஸ்லாமிய வரலாற்றில் பார்க்கிற பொழுது இந்த கற்களை எல்லாம் நாம் மறந்துவிட முடியாது. பெருமக்களே, இந்த கற்களோடு இன்னொரு கற்களையும் நாம் இன்றைய காலத்தில் யோசிக்க வேண்டியிருக்கிறது. அதுதான் பலஸ்தீனில் இஸ்ரேலிய அரசு, அதன் இராணுவம் அந்த நகரத்தின் மீது அவர்கள் ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் செய்ய வருகிற பொழுது பலஸ்தீன மக்கள், அந்த குழந்தைகள் அவர்களை எதிர்ப்பதற்காக வேண்டி தங்களுடைய சிறு கைகளில் வைத்திருக்கிற அந்த கற்களை வீசி அதனை அவர்கள் ஆயுதமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். இப்போதும் கூட கண்ணீர் கதைகளை அதிகம் கொண்டிருக்கிற ஒரு நகரமாக அது இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, திருக்குரானில் சில கற்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான். அத்தோடு நான் நிறுத்திக் கொள்கிறேன். அல்லாஹ் ஷானஹு தஆலா சொல்கிறான் பாருங்கள், சும்ம கசத் குலூபுக்கும் மின் பஅதி தாலிக ஃபஹிய கல் ஹிஜாரா அவ் அஷத்து கஸ்வா. யூதர்கள் இருக்கிறார்களே, அவர்களின் உள்ளங்கள் கற்களை விட இறுகிவிட்டன, கற்களை விட இறுகிவிட்டன என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான். ஏனென்றால் சில கற்பாறைகளில் தொடர்ந்து தானாகவே ஊற்றுகள் வந்து கொண்டிருக்கின்றன. வ இன்ன மினல் ஹிஜாரத்தி லமா யதஃபஜ்ஜரு வ இன்ன மின்ஹா லமா யஷக்கக். சில கற்பாறைகளில் பிளவு ஏற்பட்டு அதிலிருந்து தண்ணீர் வருகிறது.
சில கற்கள் வைன்ன மின்ஹா லமா யஹ்பித்து மின் ஹஷியத்தில்லா, அல்லாஹ்வினுடைய அச்சத்தினால் அந்த மலைகளிலிருந்து உருண்டு விழுந்து விடுகின்றன என்று சில கற்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான். அன்பிற்கினியவர்களே, தஃசீரில் பார்க்கிற பொழுது இந்த மூன்று வகையான கற்களை அல்லாஹ் குர்ஆனிலே தெரிவிக்கிறான். இது யாரை குறித்து சொல்கிறது என்றால் யூதர்களை குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. எப்படி யூதர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அவர்கள் தானாகவும் திருந்தவில்லை, நபிமார்களின் போதனைகள் அவர்களின் உள்ளங்களை பிளந்து அதன் மூலமாகவும் அந்த உரைகளுக்கு அவர்கள் செவிசாய்க்கவில்லை, அல்லாஹ்வுக்கும் அவர்கள் பயப்படவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற அந்த யூதர்களை குறித்த இந்த வசனத்தை இந்த கவியரங்க தலைப்புகளோடு கற்களை குறித்து பேசப்படுகிற இந்த கவியரங்க தலைப்புகளோடு நாம் இன்றைய சமகாலத்தில் யோசிக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அல்லாஹ் ஷானஹு தஆலா இந்த உம்மத்தை பாதுகாக்க வேண்டும். பெருமானாரின் புகழ் இந்த உலகில் இன்னும் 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 விரிந்து பரவ வேண்டும். பெருமானாரின் நாமத்தை வாசிக்கிற பொழுது, கேட்கிற பொழுது நம்முடைய கல்வெல்லாம் இனிக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனநிலையை அல்லாஹ் ஷானஹு தஆலா நமக்கு பரிசாக தந்துருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.